வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஃபைனல்ஸ் இருக்குல்ல, அது திரும்ப நடக்க போதாமே அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட உண்மைத்தன்மையை பற்றியும் சில முக்கியமான ஐபிஎல் அப்டேட்ஸை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். வேர்ல்ட் கப் கிரிக்கெட் தொடர் முடிஞ்சிருக்க இதே நேரம் அடுத்தடுத்த சீரீஸ் இருக்குல்லங்க இந்தியாவுக்கானது, அதை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சீரீஸ்லாம் அப்படியே நடந்து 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 சில மாதங்கள் இருக்க நடந்து அடுத்த வருஷம் மார்ச் மாதம் எண்டு இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் ஆரம்பத்தில் ஐபிஎல் ஆரம்பிக்குது. ஐபிஎல் மட்டும் ஆரம்பிச்சிருச்சுன்னா கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு எந்த ஒரு கிரேஸ் அதிகமாக இருக்கும்? ஆப்வியஸ்லி தோனியை திரும்ப நம்ம களத்தில் பார்க்க போகிறோம், அந்த ஒரு கிரேஸ் தான். இதுக்காகவே இப்போ இந்த ஐபிஎல் மினி ஏலம் நடக்க போது பார்த்தீங்களா, இதை சார்ந்து எல்லாரோட அட்டென்ஷனும் திரும்பி இருக்குங்க. இந்த நடக்க போகிற மினி ஆப்ஷனில் நம்ம CSK 4 பிளேயர்ஸை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்கு. அதில் 4வது பிளேயர் பேட் கமின்ஸ், ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். அந்த டீமோட கேப்டன் இவர் தான். ஒரு மிகச்சிறந்த பவுலிங் ஆல்ரவுண்டர் இதே நபர் தான். மறந்துருக்க மாட்டீங்களே, அந்த கப்பை சொல்லி அடிச்சார் பாருங்க. அவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தில் லட்சம் மக்கள் இருக்கும்போது அவங்க வாய் அடைக்கிறதா, அவங்கள சத்தம் போடாமல் செய்யறது தான் எனக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லி சொல்லி அந்த கப் அடிச்சுட்டு போன பேட் கமின்ஸ். இவரை இந்த வாட்டி நம்ம CSK target பண்ண பெரிய வாய்ப்பு இருக்கு மக்களே. ஆனால் இன்னொரு விஷயம் கவனிக்கணும், தொடர்ந்து ஹெக்டிக்கான இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ் தான் அவர் விளையாட்டார். அவர் தலைமையில தான் டீமும் விளையாடுச்சு. இதுக்கப்புறமா மிக முக்கியமான கிரிக்கெட் சீரீஸாக அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்க. ஆஷஸ் வேற அவங்க ரெடியான ஓகே, அது வேற இருக்கு. அடுத்த வருஷம் T20 world cup வேற, இது வேற இருக்கு. இதுக்கு நடுவில் அவர் ஐபிஎல் விளையாடுவாரான்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் தான். ஒரு வேளை விளையாடுறதுக்கு அவர் உள்ள வந்துட்டார்னா it means அவரோட பேர் உள்ள மினி ஆக்ஷன் லிஸ்ட்ல வந்துருச்சு அப்படின்னா CSK அவர் வந்தாட்டி விடவே மாட்டாங்க. இல்லை மாற்று கருத்து இல்லாமல் நீங்கள் நம்பலாம். இவரை தாண்டி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட சதீரா, அந்த டீமோட விக்கெட் கீப்பர் பேட்டர் இவருங்க. அண்ட் சவுத் ஆப்பிரிக்காவோட பேஸ் பவுலரான ஜெரால்ட் கோட்ஸி, இவரை மறந்துருக்க முடியுமா? வேர்ல்ட் கப்ல ஒரு மேட்ச்ல நாம semifinal match South Africa versus Australia, அவ்வளோ வழியிலேயே அந்த கோட்ஸை பவுல் பண்ண விதம் இருக்கு. மேட்சை திருப்பினாருங்க ஒரு கட்டத்தில், அப்படி டிஃபெண்ட் பண்ணாரு. ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்க்கு சிம்ம சொப்பனமா இந்த பவுலர் இருந்தார். அவர் அவ்வளோ மனசு உடஞ்சும் போனார். சே, செமிஃபைனலுக்கு அப்புறம் நம்ம டீம் போகவே மாட்டுதுன்னு இந்த ஏக்கம் அவர் மனசுல மட்டும் இல்லைங்க, அவர் போடுற ஒரு ஒரு பந்துலையுமே இருந்துச்சு. அப்பேற்பட்ட கோட்ஸியை நாம டார்கெட் பண்ணலாம். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்கானோட நம்பிக்கை நட்சத்திரம், இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல சூப்பரா விளையாடின அஸ்மதுல்லா ஒமர்சாய், அந்த ஆப்கான் டீமோட பேட்டிங் ஆல்ரவுண்டர், இவரையும் நம்ம CSK target பண்ணியிருக்காங்க.
இவங்க எடுக்கிற முடிவுகளை காட்டிலும் MS தோனின்ற அந்த லெஜெண்ட் ஒரு முடிவு எடுக்கணும், யாரை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த 4 பேர்ல ஒருத்தர் நம்ம டீமுக்குள்ள வர போறாரா, இல்லைன்னா இவங்களெல்லாம் தாண்டி அவுட் ஆஃப் சிலபிளா வேற எதனா உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு. ப்ரோ, நம்மகிட்ட அவ்வளோ காசு இருக்கா என்ன? CSK கிட்ட எல்லா டீம் கிட்ட குறிப்பிட்ட அவ்வளோ தானே அமௌண்ட்டை வச்சிருப்பாங்க, அதுக்கு மேல போகக்கூடாதுன்னு விதியே போட்டிருப்பாங்களே, அதை தாண்டி எப்படி நம்ம வாங்க முடியும் கேட்டீங்கன்னா, பென் ஸ்டோக்ஸை நாம ரிலீஸ் பண்றோம். தெரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இன்ஜூர்ட் காரணமா, இன்ஜூர்ட் தான் காரணம்னு சொல்றாங்க, நம்பலாம். ஸோ அதனால தான் நம்ம டீம் மேனேஜ்மெண்ட் வசம் இப்போ கொஞ்சம் கேஷ் கையிருப்பில் இருக்கிறதுனால இத்தனை பிளேயர்ஸ் ஆடணும் நாம நோட்டமிட வேண்டியதாக இருக்கு. IPLனு வந்துட்டாலே இவரோட முகத்தை மறக்க முடியுமா? கௌதம் கம்பீர் அவர்கள். அதுவும் விராட் கோலி வர்சஸ் கம்பீர்னா எவ்வளோ புகழ்பெற்ற ஹேஷ்டாக ஒரு காலத்துல இருந்துச்சு. அப்பேற்பட்ட கம்பீர் அவர்கள் இதுக்கப்புறம் LSG இருக்குல்ல, லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ், இந்த டீமோட மென்டாரா இருக்க மாட்டாரு. அஃபிஷியலா அனௌன்ஸே பண்ணிட்டாப்ல. KKR இருக்குல்ல, இவரோட தாய் வீடு, அந்த KKR அணிக்கு இவர் திரும்புறாருங்க. அந்த டீமோட மென்டாரா வரப்போற IPL சீசன்ல இருந்து இருக்க போறாரு நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள். இதை கன்ஃபார்ம் பண்ற வகையில கௌதம் கம்பீர் அவர்கள் போட்டிருக்க பதிவு தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த KKR ஜெர்சியில 23ன்ற நம்பர் ஏந்தி இருக்கும் பார்த்தீங்களா, 23, அதை அப்படியே மேலே கோட் பண்ணியிருக்காரு. I am back, I am hungry, I am number 23, Ami KKR அப்படின்னு போட்டு இந்த ஹார்ட் இமோஜிலாம் யூஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த கோப்பை பசியில இருக்காப்லையா, பார்க்கலாம் இந்த 2024 IPL எப்படி இருக்க போகுதுன்னு. கம்பீர் கல்கட்டா அணிக்கு திரும்ப இருக்க இதே நேரம் கம்பீர் அவர்கள் சொல்லியிருக்க ஒரு விஷயத்தை நான் மேற்கோளிட விரும்புறேங்க. தோனியை பத்தி இவரா அப்படி சொல்லியிருக்காருன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்பேற்பட்ட விஷயத்தை சொல்லியிருக்காப்புல. இந்த வேர்ல்ட் கப் தோல்விக்கான காரணம் இருக்குல்ல, அதை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காப்புல. என்ன சொல்றாருன்னா கம்பீர், இந்தியா இந்த ஃபைனல்ஸ்ல பேட் பண்ணாங்களே, அந்த பேட்டிங் கொஞ்சம் கூட அதிரடியா இல்லை. எந்த ஒரு இந்தியன் பேட்டரும் அதிரடி காட்டவே இல்லை, எந்த ஒரு இந்தியன் பேட்டர்னு சொல்றாரு. ரோஹித் சர்மா தொடக்கத்தில் அதிரடியா ஆடினார், ஓகேவா, அவர் தவிர்த்து வேற யாருமே இந்த அதிரடியை வெளிக்காட்டவே இல்லை. அப்படி ஒரு ஒரு பிளேயரும் அதிரடியா ஆடி 150 ரன்ஸுக்கு இந்த டீமே ஆல் அவுட் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அந்த தைரியம் எதுக்காக டீமுக்கு வரல? தைரியமான அணி மட்டும்தான் வேர்ல்டு கப்பை வெல்ல முடியும். அதை தான் ஒரு ஒரு வாட்டி வேர்ல்டு கப்பை வெல்ற டீம்ஸாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறை வேர்ல்டு கப்ல இந்தியன் பேட்டர்ஸ் கிட்ட தைரியம் இல்லைன்றதான் கௌதம் கம்பீர் இப்படி சொல்லியிருக்காருங்க. பார்ட்னர்ஷிப் முக்கியம்தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக 30 ஓவர் வரைக்கும் பார்ட்னர்ஷிப்ல பொறுமையாக தட்டிக்கிட்டே இருப்பீங்களா என்ன? ஒரு ஓவரில் 5 ரன்னாவது எடுக்கணும், அதுதான் பாசிட்டிவான பேட்டிங்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல ஒரு ஒரு ஓவருக்கும் 4 டாட் பால்ஸ் 5 டாட் பால்ஸ்னு ஃபுல்லாக டொக்கு வச்சுட்டே இருக்கீங்கன்னா இது என்னன்னு சொல்ல முடியும்? ஸோ இதெல்லாம் தான் அந்த வேர்ல்ட் கப்பை நாம ஜெயிக்க முடியாம போச்சுன்னா அதுக்கான பிரதான காரணங்களா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. இது கூட லாஸ்டா சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. எனக்கு பிடிச்ச பேட்டிங் பார்ட்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா MS Dhoni தான், தோனி மட்டும் தான்னு கம்பீர் சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலாக சில பேருக்கு இந்த விஷயம் கனெக்ட் ஆகும்னு நம்புறேன். நாம ரெண்டாவது முறை வேர்ல்ட் கப் அடிச்சோம் பார்த்தீங்களா தோனி தலைமையில். அந்த ஸ்ரீலங்காக்கு எதிரான ஃபைனல்ஸில் நாம ஜெயிக்க தோனி மட்டும் காரணம் கிடையாது, கௌதம் கம்பீர் பிரதான காரணம். ஆரம்பத்தில் இனிஷியல் விக்கெட்ஸை பட்டு பட்டு விட்டு நாம பரிதவிச்சுட்டு இருந்தோம், ஆஹா வேர்ல்டு கப் கனவு காலி நினச்சிக்கிட்டு. அப்போ கம்பீர் மட்டும் ஸ்டாண்ட் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா மேட்ச் மாறிட்டு இருக்கும். தோனி எந்த அளவுக்கு வெற்றிக்கு காரணமோ அதுக்கு இணையா கம்பீரும் காரணம். இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றாருப்பா, அப்ப எதுக்கு நம்மளா சப்போர்ட் பண்ணோம், இந்த பிளேயருக்கு எதுக்கு நம்ம உலகம் தூக்கி பேசணும் எப்படின்னு நினைக்கிறீங்க? மக்களே, விளையாட்டுல மட்டும் இந்த சாதி, மதம், மொழி, எந்த கட்சி இதெல்லாம் பார்க்க வேணாம். இன்னும் உங்களுக்கு டெப்தா சொல்றதா இருந்தா ஜடேஜா அவர்கள் IPL கப்பை நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுத்தாரு பாத்தீங்களா? ஏன்னா அவர் இடத்துல கடந்த சீசன்ல ஒரு பிளேயர் விளையாடி இருந்தாருன்னா கப்பை நம்மளுக்கு கிடைச்சிருக்குமான்ற டவுட்டு தான். உடஞ்சி போய் உக்காஞ்ச தோனியே ஜடேஜாவோட அந்த இன்னிங்ஸ்க்கு அப்புறம் தான் தலை நிமிர்ந்து நின்னாரு. அப்ப அதுக்காக அந்த கோப்பையை நம்ம தள்ளி விட்டுற முடியுமா? நீ அந்த கட்சியை சேர்ந்தவன், அதனால நீ அடிச்சிருக்க வாங்க முடியாது சொல்லிட்டு. ஸோ எங்க நம்மளுக்கு தேவையோ அங்க மட்டும் ஆஹா ஓஹோன்னு கூடாது. நம்ம பிளேயர்ஸ் எப்ப சோபிக்க தவறுனாலும் நம்ம கூட தான் நிற்கணும். இந்த வகையில இந்த வேர்ல்ட் கப்பை நம்ம விட்டுருக்கோல, ஸோ இதுக்கப்புறம் பிளேயர்ஸ் கூட நிற்கலாம், தப்பே கிடையாது. எனக்கு என்னமோ கம்பீர் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா வர்ற IPL டோர்னமெண்ட்ல CSK versus KKR ஃபைனல்ஸ்ல மோதுமா என்ன? வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்தியன் டீம் சார்ந்து நம்ம கம்பீர் அவர்கள் என்னென்ன சொன்னார்னு பார்த்தோம். அடுத்தபடியா பாகிஸ்தான் அணியோட முன்னாள் ஜாம்பவானான ஷாஹித் அஃப்ரிடி அவர்கள், நம்ம ஷஹின் ஷா அஃப்ரிடி இருக்கார்ல பவுலரு, அவரோட மாமனாரு இவர் தாங்க. இவர் என்ன சொல்றாரு இப்போ, தொடர் வெற்றிகளும் தோல்விக்கு ஒரு காரணம் தான். நீங்க தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்கிறதுனால அதீத தன்னம்பிக்கை பெறுவீங்க, அதன் மூலமா ஓவர் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு அதிகமாயிடும். இதனாலதான் விழுந்து போகிறதுன்ற சான்சஸ் அதிகமா இருக்கும். அதுதான் இந்தியாவுக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அஃப்ரிடியோட இந்த கருத்துல எத்தனை பேர் உடன்படுறீங்க? ரைட்டு. இப்போதைக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட்ல என்னென்ன மேஜர் சேஞ்சஸ்லாம் பண்ணப்பட்டிருக்கு அதை பத்தி சொல்றேன். சர்வதேச T20 cricket போட்டிகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேப்டனை மாத்திட்டாங்க. Because இந்த வேர்ல்ட் கப் தோல்வியை தொடர்ந்து பாகிஸ்தான் அணியோட கேப்டன் பாபர் அசாம் ஃபுல்லா கேப்டன் பதவியை வேணான்னு வெளியே போயிட்டாப்ல. இதுக்கப்புறம் தான் சேஞ்சஸ் நிறைய நடந்துச்சு. அந்த வகையில T20 அணிக்கு பார்த்தீங்கன்னா ஷஹின் ஷா அஃப்ரிடி தான் கேப்டனுங்க. மாமனார் சொன்ன விஷயம் என்னன்னு முதல்ல பார்த்தோம். மாப்பிள்ள படுத்து கேப்டன். உள்ளுக்குள்ள இன்ஃபுளுன்ஸ் எந்த விளையாடுதுன்றது சம்பந்தமாகவும் பல ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க. பாகிஸ்தானோட டெஸ்ட் கேப்டன் பார்த்தீங்கன்னா ஷான் மசூதுங்க. இந்த டீமோட கோச்சுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முகமது ஹஃபீஸ் அவர்கள் தான் இப்போ இடைக்கால கோச்சா இருந்துகிட்டு இருக்காரு. பெர்மனண்டா யார் வர போறாங்கன்னு தெரியல. டைரக்டர் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முகமது ஹஃபீஸ் தான். சீஃப் செலக்டர் யார் தெரியுமா? Wahab Riaz. Fast bowling coach எடுத்துக்கிட்டீங்கன்னா உமர் குல்லுங்க. ஸ்பின் பவுலிங் கோச் எடுத்துக்கிட்டீங்கன்னா சயித் அஜ்மல். வேகப்பந்து வீச்சாளர்களுக்குன்னு தனி ஒரு கோச்சு, சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு தனி ஒரு கோச்சு. ஸோ பாகிஸ்தான் கிரிக்கெட்ல இவ்வளோ சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஒன்றை கவனிச்சிங்களா? வெளிநாட்டவர் பேர் ஒண்ணுமே உள்ள வந்திருக்காது. கோச் இடத்துல வெளிநாட்டு வீரர் பேர் கிடையாது. இந்த பவுலிங் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் வெளிநாட்டு வீரர்கள் பேர் கிடையாது. இதுக்கு முன்னாடி மானி மார்க்கல் இருக்கார்ல, சவுத் ஆப்பிரிக்காவோட முன்னாள் பிளேயர், அவர் தான் பாகிஸ்தானோட பவுலிங் கோச்சா இருந்தவர். ஆனா உலகக்கோப்பையில பாகிஸ்தான் வாங்கின அடி இருக்கே, அதுக்கப்புறம் அந்த மனுஷனும் ரிசைன் பண்ணிட்டு கிளம்பிட்டாப்ல. பார்க்கலாம் அடுத்த வருஷம் T20 world cup நடக்க போகுது. இவ்வளவு சேஞ்சஸ்க்கு உட்பட்டிருக்க பாகிஸ்தான் எந்த அளவு ஜொலிக்க போகுதுன்னு. பந்து வீச்சை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறோம் அப்படின்னா ஷமியை பத்தி நம்ம கண்டிப்பா பேசணும்ல. அந்த வகையில நம்ம முகமது ஷமி அவர்கள் வாய்விட்டு இப்ப சிரிக்கிற மூமெண்ட்னு சொல்லலாங்க. என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியில இதுக்கு முன்னாடி விளையாடி இருப்பாங்களா அந்த முன்னாள் வீரர்கள், அவங்களும் பாகிஸ்தான்ல இருக்கிற கிரிக்கெட் விமர்சகர்களும் நம்ம இந்தியன் டீமை 3 விஷயங்கள் சொல்லி எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ பேசியிருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டாஸ், ரெண்டாவது டிஆர்எஸ், மூணாவது பால், அதாவது பந்து. இந்த 3 விஷயமும் இந்தியாவுக்கு சாதகமாகவே திரும்புது, இதை அவங்க வேணும்னே பண்றாங்க, அது இதுன்னு வைத்தறிச்சல வன்மத்தை கக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை பத்தி நாமளும் இதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இப்போ இதுக்கு தான் ஷமி அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காருங்க. என்ன சொல்றா அப்படி, என்னோட திறமைய இந்த பாகிஸ்தான் எக்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி விளையாடினவங்க, அவங்களால ஜீர்ணிக்க முடியல, சர்ச்சையை ஏற்படுத்தணும்னு அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் நான் மட்டும் வேற பால்ல பவுல் பண்றதாவும் மற்றவங்களாம் வேற பால்ல பவுல் பண்றதாவும் இவங்க இல்லாத விஷயத்த இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதை கேட்டு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே வாசிம் பாய் இருக்கார்ல, அதாவது வாசிம் அக்ரம் அவர்களை வாசிம் பாய்னு சொல்லுவாரு. வாசிம் பாய் ஏற்கனவே அவங்களுக்கு பதில் சொல்லிட்டாரு. அவர் விளக்கியும் கூட அந்த சில பேர் அடங்குற மாதிரி தெரியல. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுன்னு சொல்லியிருக்காரு முகமது ஷமி. இந்த வேர்ல்ட் கப்ல நம்ம இந்தியன் டீமோட எல்லா பிளேயர்ஸும் ஃபார்ம்ல இருந்த வேர்ல்ட் கப்னு சொல்லலாம். சிராஜ் மட்டும் அப்பப்போ ஃபார்முக்கு வந்துட்டு போற பவுலரா இருந்தாரு, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இதுல உச்சக்கட்ட ஃபார்முக்கு போனவங்க பார்த்தீங்கன்னா இந்த பவர் பிளே சார்ந்து நம்ம ரோஹித் பாய் சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறம் அவரோட ஒயிட் பால் ஃபியூச்சர் இருக்குல்ல, அதுதான் கொஞ்சம் கேள்விக்குறியா மாறி நிக்குது. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா அவர்கள்கிட்ட பிசிசிஐ நிர்வாகிகள் பேச போறாங்களாம். இதுக்கப்புறம் இந்த ஒயிட் பால் ஃபியூச்சர் உங்களுக்கு என்னவா இருக்க போகுது, நீங்க எந்த கிரிக்கெட் செக்மெண்ட்டுக்குள்ள மட்டும் ஃபாலோ ஆக போறீங்க, it means எந்த கிரிக்கெட் ஃபார்மெட்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம். இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தையில் நடக்க போகுதான். யாருக்கு தெரியும், ரோஹித் அவர்கள் ஓய்வுன்ற முடிவை அறிவிச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ அந்த மீட்டிங் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, பார்க்கலாங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் எனக்கு ரோஹித் அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் தான் கண்ணு முன்னாடி வந்து போகுது. இப்போ எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவாங்க, இவர் தான் பெஸ்ட் கேப்டன் சொல்லுவாங்க. ஒரு மேட்ச் முடிவு போதும், அந்த மேட்ச்ல நாங்கள் தோத்துட்டா முடிஞ்சு போயிடுச்சு, ஓவர் நைட் நான் பேட் கேப்டனாக மாறிடுவேன் அப்படின்னு ரோஹித் அப்போ சொல்லியிருந்தாரு. அது இப்போ நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் டு பி ஃப்ராங்க் சொல்றதா இருந்தா பிளேயர் ஆஃப் the tournament அப்படின்ற விருதை கோலிக்கு மட்டும் கொடுக்காம ரோஹித்துக்கும் பகிர்ந்து கொடுத்துருக்கலாம். இந்த செல்ஃப்லெஸ் இன்னிங்ஸ்னு சொல்லுவாங்க, இது இந்த டோர்னமெண்ட் முழுக்க விளையாடுனது இவர் தாங்க. ஏன்னா ரோஹித் இந்த பவர் பிளேயர்ல அடிச்சு கொடுக்குற ரன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பேஸ்மெண்ட்டை வச்சு தான் அதுக்கு மேல வீடு கட்டுற வேலையை நம்ம பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்த்துருந்தாங்க. அதை மைண்ட் வச்சு தான் சொன்னேன். கிரிக்கெட் சார்ந்த இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐசிசியோட மிக முக்கியமான கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல சில விஷயங்கள் கிரிக்கெட்ல புதுசா கொண்டு வர சம்பந்தமா பேசியிருக்காங்க. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டு இருக்குல்ல, அதுக்கான சஸ்பென்ஷன் அது சார்ந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் வெளியே வந்திருக்கு அண்டர் 19 வேர்ல்ட் கப் சார்ந்து. என்னென்ன ஒன்றுனா பார்க்கலாமா? இல்லை, மொதல் விஷயம் அந்த மீட்டிங்ல என்ன ஒரு டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு விதியை கொண்டு வராங்க இந்த சர்வதேச கிரிக்கெட் அரங்குக்கு. இந்த டீம் அந்த டீம் கிடையாதுங்க, எல்லா கிரிக்கெட் அணிகள் சார்ந்தும் இதுக்கப்புறம் இந்த விதியை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதை அவங்க சோதனை அடிப்படையில் கொண்டு வராங்க. It means பரீட்சார்த்த முறையில். இது ஒன்ஸ் கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த விதி கடைசி வரைக்கும் இருக்கும் எல்லா கிரிக்கெட் மேட்சஸும் சார்ந்து. அது என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓவர் முடிஞ்சு அடுத்த ஓவரை பவுலர் பவுல் பண்ண வர்றாரு பார்த்தீங்களா, இதுக்கு இடைப்பட்ட கேப் எடுத்துக்கிட்டா 60 வினாடிகள் மட்டும்தான் இருக்கணுமா. ஒரு ஓவர் போட்டு முடிஞ்சு அடுத்த ஒரு ஓவரை பவுலர் போட வரதுக்கு கரெக்டாக ஒரு நிமிஷம் இருந்தால் டைம் எடுத்தா அது மாதிரி டைம் எடுத்துக்கூடாது. சரிப்பா டைம் எடுத்துக்கிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தடவை விட்டுருவாங்க, ரெண்டாவது தடவை விட்டுருவாங்க, மூணாவது முறை இதை பண்ணாங்க அப்படின்னா இந்த பவுல் பண்ற டீம் இருக்குல்ல, அந்த டீமுக்கு 5 ரன்கள் அபராதம். It means bad பண்ற டீம் 50 ரன்களை குவிச்சிருப்பாங்க. இந்த பவுல் பண்ற டீம் இது மாதிரி 3 வாட்டி தொடர்ந்து தப்பு பண்றாங்க அப்படின்னா 5 ரன்ஸை அந்த பேட்டர் அடிக்காமே இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸ்கோரு 55 மாறிடும். புரியுதா? இது போல விதியை ஐசிசி கொண்டு வராங்க. இதே ஐசிசி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் பேசப்பட்டிருக்குங்க.
இதுக்கப்புறம் இந்த திருநங்கைகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க பெண்கள் கிரிக்கெட் சார்ந்து விளையாட முடியாது. இந்த வருஷம் ஒரு புரட்சியே நடந்துச்சுன்னு பல பேரை தூக்கி கொண்டாடினாங்க. அதாவது கனடாவை சேர்ந்த டேனியல் மெக்கேஹே, இவங்க ஒரு திருநங்கை. ஆனா இவங்க கனடா டீம்ல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் தான் அவங்க சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் அறிமுகமாகி விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷமும் அவங்களோட கனவு முடிவுன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா இவங்களை பார்த்து பல பேரை நினைச்சது, ஓ பெண்கள் கிரிக்கெட்ல அப்போ திருநங்கைகள் விளையாடலாம் போல இருக்கு, ஸோ நாமளும் ஃபியூச்சர்ல நம்ம கண்ட்ரி ரெப்ரசன்ட் பண்ணலாம் போல இருக்குன்னு ஆர்வம் கொண்டாங்க. பட் அந்த ஆர்வத்துக்கு எல்லாம் சேர்த்து வச்சு ஐசிசி முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் கிரிக்கெட்ல திருநங்கைகள் இனிமே விளையாடக்கூடாது, இதுக்கு தடை விதிக்கிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு கேள்வி மனசுல வரலாம், ஏப்பா அப்படின்னா உள்ளூர் கிரிக்கெட்டுக்கு அப்படின்ற கேள்வி. அதுக்கு ஐசிசி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. சர்வதேச கிரிக்கெட்ல மட்டும் தான் நாங்கள் இந்த விதியை கொண்டு வரோம். நீங்க உள்ளூர்ல கிளப் சார்ந்தா நீங்க எதை வச்சு நடத்திக்கிட்டாலும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. அங்க நீங்க இந்தந்த கண்ட்ரிஸ் சொல்லி சில கிரைட்டீரியா வச்சிருப்பீங்களா, அதன் அடிப்படையில் திருநங்கைகள் நீங்க விளையாட அனுமதிக்கலாம். பட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு மட்டும் இந்த தடையை கொண்டு வரதா சொல்றாங்க. இதே ஐசிசி மீட்டிங்ல மூன்றாவது ஒரு விஷயம் பேசப்பட்டு முடிவு பண்ணப்பட்டு அறிவிக்கப்பட்டுருச்சு. என்னன்னா, இந்த சமீபத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு பாருங்க. இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்குள்ள இலங்கை அரசியல்வாதிகள் தலையிடுறாங்க. ஒரு ஒரு நாட்டிலையும் கிரிக்கெட் வாரியம் அப்படின்றது தன்னிச்சையா இயங்கணும். பட் ஸ்ரீலங்கால அப்படி இயங்குற மாதிரி தெரியல, பொலிட்டிஷியன்ஸோட இன்டர்ஃபியரா பயங்கரமா இருக்காம இருக்குன்னு சொல்லிட்டு ஐசிசி சந்தேகம் தெரிவிச்ச கையோடு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஐசிசி உறுப்பு நாடுகள்னு ஒரு பட்டியல் இருக்கும் பாருங்க, அதுல இருந்து இலங்கையை தூக்கி விட்டாங்க. பிரச்சனைலாம் சால்வ் ஆகிற வரைக்கும் உங்களை நாங்கள் திருப்பி உள்ள சேர்த்துக்க மாட்டோம்னு அதில் தெளிவாக முடிவு பண்ணாங்க. இதை சார்ந்த ஒரு முக்கிய முடிவும் இந்த மீட்டிங் எடுக்கப்படுறதா இருந்துதான் அவங்க இப்போ எடுத்திருக்காங்க. என்னன்னா, வர்ற 2024 வருஷம் ஜனவரியில் ஆரம்பிச்சு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த அண்டர் 19 வேர்ல்ட் கப் ஸ்ரீலங்கால தான் நடக்கிறதா இருந்துச்சு. அதாவது 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நம்ம இந்தியா உட்பட பல மேஜர் டீம்ஸ்லாம் உள்ள இருக்கு. அப்பேற்பட்ட அந்த சீரீஸை நடத்துற வாய்ப்பை இலங்கை இழந்துருச்சுங்க. ஐசிசி அனௌன்ஸே பண்ணிட்டாங்க, இந்த டோர்னமெண்ட் இலங்கையில நடக்காதுப்பா, சவுத் ஆப்பிரிக்கால நடக்கும்னு சொல்லிட்டாங்க. இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கு அடிமேல அடி விழுந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால நம்ம முதல்லயே கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் மோரோவர் ஐசிசி ரிலீஸ் பண்ற ஃபண்ட் இருக்குல்ல ஒவ்வொரு நாடுகளோட கிரிக்கெட் வாரியங்களுக்கும், அது சார்ந்த இலங்கைக்கான ஃபண்டையும் ஐசிசி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை சொல்றேங்க. ஆக்சுவலா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அப்டேட்டே கிடையாது, ஆனா இதை பெரிய டாபிக்கா மாத்தி விட்டாங்க. இன்பாக்ஸுக்கு அவ்வளோ பேர் வர ஆரம்பிச்சிங்க, ப்ரோ உண்மையா உண்மையா உண்மையான்னு கேட்டுக்கிட்டு. நான் இது வரைக்கும் எங்கேயுமே இது சம்மந்தமா பார்க்கவும் இல்லை படிக்கவும் இல்லைங்க. பட் நம்ம ஆளுங்க மட்டும் ஃபுல்லா வர ஆரம்பிச்சாங்க, ப்ரோ இதுக்கு வாய்ப்பு இருக்கா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு. என்னன்னா, இந்த டிராவிஸ் ஹெட்டு இந்த கேட்சை பிடிச்சிருப்பாரு. இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸோட தலையெழுத்தையே மாத்தின கேட்ச்னு, இந்தியாவோட தலையெழுத்தையே மாத்தின கேட்ச்னு இதை சொல்லலாம். ரோஹித் சர்மா அவர்கள் அடிக்க அந்த பால் எழும்ப அதை டிராவிஸ் ஹெட் செமையா கேட்ச் பிடிச்சிருப்பாரு. இந்த பந்து ஆக்சுவலா கையில மட்டும் இல்ல, தரையில பட்டுருச்சு, தரையில தேய்ச்சிட்டாரு, not out ஆக்சுவலா இது அவங்க அவுட்டுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை.
ரெண்டாவது சர்ச்சை பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பேசியிருந்தோம் முந்தைய வீடியோக்கள்லேயே. பும்ரா பவுல் பண்ணுவார், அப்போ இந்த பேட்டரோட பேட்ல பட்டுரும், அது கிளீனாக எல்பிடபிள்யூ தான். ஆனால் அம்பையர் என்ன பண்ணுறாப்புல இல்லைன்றவார். இந்தியா ரிவ்யூ பண்ணியிருக்கோம், அது அம்பையர்ஸ் கால்னு முடிவு வெளியாகிட்டு இருக்கோம். செம்ம கடுப்பாயிட்டு இருப்பாங்க நம்ம பிளேயர்ஸ்லாம். அதுவும் பும்ராலாம் அம்பையர் கிட்ட இருந்து டவலை அப்படி கோவமா வாங்கிட்டு பிடுங்கிட்டு போவார், புலம்பிட்டே போவார். அவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்துருந்துச்சு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஐசிசி முடிவு பண்ணிச்சான், இது வந்து ஃபேரான விக்டரியாக தெரியல, நாம இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்சை திரும்ப நடத்துவோம், எப்படி திரும்ப நடத்துவோம், அதில் ஜெயிக்கிற டீமுக்கு நம்ம கப்பை கொடுப்போம் அப்படின்னு ஐசிசி சொன்னதாக ஒரு தகவல் பரவுதுன்னு நம்ம இன்பாக்ஸுக்கு பல பேர் வந்தாங்க. நண்பர்களே, அது போல் எந்த தகவலும் பரவவே இல்லை. ஐசிசியோட எல்லா சோர்ஸும் எடுத்து பார்த்தா எங்கேயுமே அந்த தகவல் கிடையாது. இது போல் கான்ட்ரவர்சி கிரியேட் ஆனது என்னமோ உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இதுக்காக ரீமேட்ச்லாம் ஐசிசி எங்கேயுமே சொல்லலைங்க. ஸோ கற்பனைகளை வளர்த்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அடுத்த டோர்னமெண்ட்டுக்காக வந்துட்டோம். தான் நாளைக்கு ஆரம்பிக்குது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா சீரிஸ். இனிமே நம்பிட்டு இருக்கீங்க ஃபைனல்ஸ் நடக்க போகுது திரும்பன்னு. அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாளைக்கு ஆரம்பிக்குதுல India versus Australia T20 series. நம்ம விசாகப்பட்டினத்தில் தான் முதல் மேட்ச் வேறு. இந்த டோர்னமெண்ட்ல நம்ம ஸ்கை என்ன பண்ண போறாரு? ஏன்னா கேப்டன் இந்த டோர்னமெண்ட்ல இந்தியன் டீமை வழிநடத்த போறதே சூரியகுமார் யாதவ் தான். இந்த வேர்ல்ட் கப்ல அதிகப்படியான விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணது இவர் தான். கிடைச்ச வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தலன்னு மிகப்பெரிய விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாரு இவர். ஒருவேளை இந்த டோர்னமெண்ட்ல நல்லா ஷைன் பண்ணாலும் திட்டுவாங்க, சரியா ஷைன் பண்ணலாம்னு திட்டுவாங்க. இதுதான் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சரியா ஷைன் பண்ணலாம் திட்டுவாங்க. நல்லா பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, இங்கே நல்லா பண்ணுவேன், ஆனால் வேர்ல்டு கப்பில் திரும்ப விட்டா மட்டும் வெளியே வந்துடுவேன், என்னப்பா நீ பிளேயர் அப்படின்னு கரிச்சு கொட்டுவாங்க. இவர் நிலைமையை பார்க்க தாங்க பரிதாபமாக இருக்கு எனக்கு. பார்க்கல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.